இன்னைக்கு நிச்சயமா நான் தான் ஜெயிக்க போறேன் பாஸ்.
நான் சுவர்ல ஏறி போயிட்டு வெளில போறேன்டா.
நான் தண்ணீர்ல பாயிறேன், நீங்க தூசி புடுங்க. என்னை யாரு அடிக்க முடியாது, நான் பறக்கிறேன்.
அட, நான் ஒட்டிக்கிட்டே பறக்கறேன்டா.
நான் தண்ணீர்ல பறக்கிறேன்.
ஏன்டா ஜெட்டு வேகம் தெரியுமா? அட பாவியே. மூணு திசையில மூணு பேரு. இது ஓட்டமா மோதலா? ஐயோ,
பறக்கணும்னு நினைச்சேன், தொங்கிட்டேன்பா.
அட, கம்பியில ஏறி எலக்ட்ரிக் கோழி ஆயிட்டே.
அட பாவி, ஓட்ட போட்டி மாதிரி ஜிம்னாஸ்டிக்ஸ் அது.
இந்த வரப்படம் தலைகீழா இருக்கு போல.
அடே
அதே நீ தலைகீழா வச்சிருந்தா அப்படிதான் தெரியுமா?
அட தலே கீழா பிறந்தவனே, தண்ணீர்னு நினைச்சேன், இது மண் தானே.
அடப்பாவி, மட் ஸ்பா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சாச்சு.
நீங்க போட்டி போடுறீங்களா குளியல் எடுக்கிறீங்களா? யாரா என் மேல விழுந்தது?
நான் விழுந்தேன்டா. சும்மா அதிருது இல்ல, லக்க லக்க.
மூவரும் கலந்த களிமண் குழம்பு.
ஓடுறா ஓனானே, புதருக்குள்ளதான் வழி இருக்கு போல.
அட, அந்த புதர் மொத்தமா ஆட்டுது. அது வழியா வளைவா?
பரவாயில்ல, நுழைச்சா எதாவது தண்ணீராவது கிடைக்கும்.
யாரா என் வீட்டுக்குள்ள வந்துட்ட?
ஓட்ட போட்டி ரெடியா பாம்பு சார்? நாங்க விருந்தாளிங்க சார்.
வாயை திறக்குது, ஓடுறா. வெளியே தள்ளிட்டான்டா, ஜெயிச்சாச்சு.
நான் மூணு பேரும் ஒரே நேரம் வந்தோம்.
பாம்பு தான் ரெஃபரிப்பா. சோறு நமக்கே, சிரிப்பும் நமக்கே, வெஸ்ட் ஆனாலும் பெஸ்ட் போட்டிடா.
தண்ணீரும் எனக்கே,
வந்து பார்த்துவிட்டு போவதில்லாம
எங்க chuddytalk சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க செல்லங்களா.